தென்னிலங்கை சீமையிலே தினங்கேக்கும் வேட்டு சத்தம், தென்னிலங்கை சீமையிலே தினங்கேக்கும் வேட்டு சத்தம், அள்ளி வச்ச தாயின் உள்ளம் ஆறு குளமாகுதடா, அள்ளி வச்ச தாயின் உள்ளம் ஆறு குளமாகுதடா. தென்னிலங்கை சீமையிலே தேயிலையின் பச்சை நிறம், எந்த மழை ரத்த மடா, நாய் குடிச்சு போனதடா, நாய் குடிச்சு போனதடா. குட்டிமணி கண்களிலே கொட்டி வச்ச ரத்தத்திலே எட்டி நின்ற வானமெல்லாம் செக்க நிறம் ஆனதடா, எட்டி நின்ற வானமெல்லாம் செக்க நிறம் ஆனதடா. இளமண்ணின் வீதியிலே தினங்கேக்கும் வேட்டு சத்தம், இளமண்ணின் வீதியிலே தினங்கேக்கும் வேட்டு சத்தம், அள்ளி வச்ச உள்ளமெல்லாம் ஆறு குளமாகுதடா, ஆறு குளமாகுதடா. இளமண்ணின் வீதியிலே வீர விழை விழுந்ததினால் சோகை இசை கேக்குதடா, சோகை இசை கேக்குதடா. சோகை இசை கேட்டதினால் தமிழீழம் பிறக்குமடா, தமிழீழம் பிறக்குமடா. நன்றி, வணக்கம்.